வளர்ப்பு பூனைகள் பொருள்களை தட்டி விடுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. இவை அவற்றின் இயல்பு, உள்ளுணர்வு மற்றும் சூழலுடன் தொடர்புடையவை. கவனம் பெறுதல்: பூனைகள் தங்கள் உரிமையாளர்களின் கவனத்தை ஈர்க்க இப்படி செய்யலாம். பொருளை தட்டி விடும்போது நீங்கள் எதிர்வினையாற்றினால், அவை இதை ஒரு விளையாட்டாகவோ அல்லது உங்களை தொடர்பு கொள்ளும் வழியாகவோ கருதலாம். வேட்டையாடும் உள்ளுணர்வு: பூனைகள் இயற்கையாக வேட்டையாடுபவை. பொருள்களை தட்டுவது அவை நகர்கின்றனவா, ஒலி எழுப்புகின்றனவா என்பதைச் சோதிக்கும் ஒரு வழியாகும். இது அவற்றின் வேட்டையாடும் உள்ளுணர்வை தூண்டுகிறது. ஆர்வம் மற்றும் ஆய்வு: பூனைகள் ஆர்வமுள்ள விலங்குகள். ஒரு பொருளைத் தொடுவதன் மூலம் அதன் அமைப்பு, எடை அல்லது நகரும் தன்மையை அவை ஆராய்கின்றன. இது அவற்றுக்கு ஒரு வகையான மனத் தூண்டுதலாக அமைகிறது. பொழுதுபோக்கு: பூனைகள் சலிப்படையும் போது, பொருள்களை தட்டுவது அவற்றுக்கு விளையாட்டாகவோ அல்லது பொழுதுபோக்காகவோ இருக்கலாம். இது அவற்றின் ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு வழியாகும். பிரதேச குறியீடு: பூனைகள் தங்கள் பாதங்களில் உள்ள வாசனை சுரப்பிகள் மூலம் பொருள்களைத் தொடுவதன் மூலம் தங்கள் பிரதேசத்தை குறிக்கலாம். சூழல் தொடர்பு: மேசையில் உள்ள பொருள்கள் அவற்றின் இயல்பான சூழலை மாற்றலாம். இதை அவை ஆராய்ந்து தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முயல்கின்றன. தீர்வுகள்: விளையாட்டு நேரத்தை அதிகரிக்கவும். பூனைக்கு போதுமான விளையாட்டு மற்றும் மனத் தூண்டுதலை வழங்குவது இந்த நடத்தையை குறைக்கும். பொருள்களை பாதுகாப்பாக வைக்கவும். உடையக்கூடிய பொருள்களை பூனைகள் அணுக முடியாத இடங்களில் வைக்கவும். மாற்று வழிகள்: பூனைகளுக்கு பந்துகள், பொம்மைகள் அல்லது ஊடாடும் விளையாட்டுப் பொருள்களை வழங்கி அவற்றின் கவனத்தை திசை திருப்பவும். இந்த நடத்தை பூனைகளின் இயல்பான பண்புகளின் ஒரு பகுதியாகும். ஆனால் சரியான திசைதிருப்பல் மற்றும் கவனிப்பு மூலம் இதை கட்டுப்படுத்தலாம்.